சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தனியார் மண்டபத்தில் பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் செயற்குழு கூட்டம் ஒன்றாவது மண்டல குழு தலைவரும் தெற்கு பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மாநில தகவல் தொழில்நுட்ப துணை செயலாளர் தமிழ்மாறன் ஆகியோர் கலந்து கொண்டு வருகின்ற தேர்தலை முன்னிட்டு அதிக உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் எனவும் பல்லாவரம் தொகுதி திமுகவின் இரும்பு கோட்டை எனவும் மக்களை சந்தித்து திமுக ஆட்சியில் செய்த நலத்திட்டங்களை எடுத்து கூறி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் எனவும் வருகின்ற ஒன்பதாம் தேதி தாம்பரத்தில் அரசு பொது மருத்துவமனையை திறந்து வைப்பதற்காக வருகை தர உள்ளார். அவர் வருகையை முன்னிட்டு சிறப்பான வரவேற்பு அளிக்க வேண்டும் என தெரிவித்தார். இதில் பம்மல் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாவட்டத்தில் அண்ணன் சொல்லிக்கிறாங்க, அமைச்சர் இருபதாயிரத்துக்கு மேலே பட்டா கொடுக்க போகிறாங்க. எந்த முதலமைச்சரும் கொடுக்கல. நம்ம தலைவர் கலைஞர் கொடுத்தாரு, ஜெயலலிதா கொடுக்கல, எடப்பாடி கொடுக்கல. ஆனால் அந்த பட்டா கொடுக்குற நிகழ்ச்சி நம்ம மாநகராட்சியில் அந்த பல்லாவரம் தொகுதியில் நடக்குது. அந்த நிகழ்ச்சி வந்து பட்டா கொடுக்குற நிகழ்ச்சி வருகிறதுக்கு நம்ம மாவட்ட கூட்டத்தில் நம்முடைய மாவட்ட செயலாளர் ஒரு ஒரு பகுதிக்கு ஐயாயிரம் பேருக்கு மேலே நம்மளுடைய கழகத்தவர்கள் அழைத்து வந்து தலைவர் நடந்து எல்லாரையும் பார்க்க போகிறாங்க.
நம்ம தலைவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினராக ஏற்கனவே இருந்த உறுப்பினரை புதுப்பித்துக் கொள்ளவும் புதிய உறுப்பினர்களை இந்த கழகத்திலே இணைத்திடும் ஒரு திட்டத்தை ஆரம்பித்தார். இதுவரைக்கும் திமுக உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்கு. அந்த திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏ ஒரு திட்டத்தோட பெயர் மாதிரி வச்சு இது வரைக்கும் சேர்த்ததில்லை. ஆனா இந்த வாட்டி தான் முதல் முறையா ஒரு அஜெண்டா, ஒரு நோக்கம், ஃபோக்கஸ், டார்கெட் அதை வச்சு நம்ம உறுப்பினரை சேர்த்திருக்கோம். அதுவும் எப்பவுமே உறுப்பினர் சேர்க்கிற போது மூணு வருடத்துக்கு ஒரு மாதிரி உறுப்பினர் சேர்ப்பாங்க. ஆனா தலைவர் சரியா என்ன பண்றாரு, கரெக்டா எலெக்ஷன் வரப்போகுது, அடுத்த ஆண்டு எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி இந்த திமுக உறுப்பினர்களை வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி நம்ம செய்ய வச்சார். இதுல ஒரு நல்ல விஷயம் இருக்குது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உறுப்பினர் சேர்க்கையை வந்து எவிடென்டா ரொம்ப பிராக்டிக்கலா பண்ணியிருக்கார் தலைவர்.
பிஎல்ஏ டூ கொடுத்தாங்க. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தில் பிஎல்ஏ டூவே கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி நாலு பூத்தை முடிஞ்ச ஒரு தொகுதி எதுனா பல்லாவரம் தொகுதி. நூத்தி ஐம்பத்தி நாலு பூத்து.